கோவை பிஎஸ்ஜி சிறப்பு மருத்துவமனையில் உடல் பருமன் மற்றும் வளர்ச்சிசிதை மாற்று அறுவை சிகிச்சை துறை சார்பாக சப்போர்ட் group meeting நடைபெற்றது. இதில் அறுவை சிகிச்சை செய்து உடல் எடையை குறைத்தவர்கள் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். கோவை பிஎஸ்ஜி சிறப்பு மருத்துவமனையில் உடல் பருமன் மற்றும் வளர்ச்சிசிதை மாற்று அறுவை சிகிச்சை துறையின் பத்தாவது ஆதரவு குழு சந்திப்பு மருத்துவமனை வளாகத்தில் உள்ள பி பிளாக் அரங்கில் நடைபெற்றது. இதில் உடல் பருமன் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் கலந்து கொண்டு உடல் எடை குறைத்ததை பற்றி தங்களின் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டு மற்றவர்களையும் ஊக்கப்படுத்தினர். இதில் சிறப்பு விருந்தினராக சின்னத்திரை நடிகை லட்சுமி கலந்து கொண்டு சிறப்பித்தார். பிஎஸ்ஜி சிறப்பு மருத்துவமனை இயக்குநர் மருத்துவர் புவனேஸ்வரன் சிறப்புரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் உடல் பருமன் அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்களின் ஆடை அலங்கார அணிவகுப்பு நடைபெற்றது. இதன் நடுவர்களாக மகளிர் நல ஆலோசகர் மருத்துவர் ஜெயந்தி ஸ்ரீ பெருமாள் மற்றும் திருமதி கோவை ஃபுட்டிஸ் நிறுவனர் லலிதா கௌதம் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார்கள். மேலும் இம்மருத்துவமனையின் குடல் அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் கார்த்திகேயன் மற்றும் உடல் பருமன் மற்றும் வளர்ச்சி சிதை மாற்று அறுவை சிகிச்சை துறையின் தலைவர் மருத்துவர் பாலமுருகன் ஆகியோர் இந்த ஆதரவு குழு சந்திப்பின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தனர். இந்நிகழ்ச்சியின் இறுதி நிகழ்வாக உடல் பருமன் அறுவை சிகிச்சைக்கு பிறகு வாழ்க்கை தரம் பற்றி குழு கலந்துரையாடல் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பல்வேறு துறையை சார்ந்த மருத்துவர்கள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள், செவிலியர்கள், ஊட்டச்சத்து நிபுணர்கள் மற்றும் அறுவை சிகிச்சை பயனாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். சார் சொன்ன மாதிரி எலெக்ஷன் டைம்ல எங்க முன்னாடி இவ்வளோ மைக் இவ்வளோ கேமரா இருக்கிறது சந்தோஷமா இருக்கு. இன்னும் நிறைய பேருக்கு இங்க நடக்கிற இந்த விஷயங்கள் போய் சேரணும் அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான நல்ல விஷயம் இன்னைக்கு. ஸோ நான் இந்த இடத்துல இங்க நிக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா நான் இந்த மாதிரி ஒரு பேரியாட்ரிக் சர்ஜரி அப்படிங்கிற ஒரு முடிவை நான் எடுக்கும்போது நிறைய எனக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸும் ஒரு எயிட்டி பர்சன்ட் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் இருந்தது, அட்வைஸ் தான் இருந்தது. இருந்தாலும் அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் பாசிட்டிவிட்டியை தான் நான் நிறையவே எடுத்துக்கிட்டேன் என் மனசுல. இன்னைக்கு அதுக்கான ஒரு ரெக்கக்னேஷன் எனக்கு கிடைச்சதுன்னு தான் சொல்லணும். இதுல ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு ஆரோக்கியமான ஒரு முடிவு தான் இந்த பேரியாட்ரிக் அப்படிங்கிறது. டாக்டர் இப்போ பேசும்போது நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணாங்க. அந்த ஒபிசிட்டி, அந்த குண்டா இருக்கிறது எவ்வளவுதான் நம்ம வந்து எடை குறையணும்னு நினைச்சு மனசளவுல ரொம்ப தைரியமா ஸ்போர்ட்டிவா எக்ஸசைஸ் பண்ணாலும் சரி, டயட் எடுத்தாலும் சரி, மாசத்துல ஒரு நாளோ இல்ல வருஷத்துல ஒரு நாளோ பிரேக் பண்ணுவோம் பாத்தீங்களா, அந்த ஒரு நாள் பிரேக்கிங் வந்து மொத்தத்தையும் பிரேக் பண்ணிடும். ஸோ அதுக்கு ஒரு ஆரோக்கியமான முறையில நம்ம இழைக்கிறது அப்படிங்கிறது தான். ஆனா அதுக்கப்புறம் கண்டிப்பா இந்த மாதிரி நல்ல டாக்டர்ஸ் கிட்ட நம்ம வந்து எப்பவுமே என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி நம்மளுடைய சர்வைவல் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கணும். இதெல்லாம் எதுவுமே செய்யாம டாக்டர்ஸை குறை சொல்றது வந்து ஒரு பெரிய தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து இந்த ஏழு எட்டு வருஷத்துக்கு அப்புறமும் ரொம்ப ஹெல்த்தியா இருக்கேன், ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கேன். அது என்னோட யூடியூப் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். நார்மலா இருக்கிறவங்களை விடவே நான் ரொம்பவே எனர்ஜியா தான் இருக்கேன். அண்ட் எனக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை. நார்மலா எல்லாருக்கும் வர அந்த ஒரு ஜுரம், தலைவலி இதெல்லாம் இல்லைன்னா நான் ரோபோ ஆயிடுவேன், நான் வந்து மனுஷியா இருக்க மாட்டேன். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் தான் இருக்கே தவிர சர்ஜரியால எனக்கு இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. சம்டைம்ஸ் நான் வந்து ஒரு வயிற்று வலி இப்படி பிடிச்சிக்கிட்டாலோ ஏதாவது வலிக்குது அப்படி சொன்னாலோ எங்க வீட்டுல உடனே பயப்படுவாங்க, ஐயோ என்னது இது ஆப்ரேஷன் பண்ணதுனால தான் இப்படி ஆச்சா அப்படி. உண்மையா சொல்றேன், ஒரு பொய்யான விஷயத்த ப்ரொமோட் பண்ணி அது அதன் மூலமா எல்லாரோட நம்பிக்கையை உடைக்கிறதுக்கு நான் தயாரா இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து நல்ல ஒரு விஷயம் தாங்க. உங்களுக்கு மன தைரியமும் ஆஹ் ஆரோக்கியமா நாம இருப்போம் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் நமக்கு எல்லா விஷயத்துலயும் இருக்கணும். நீங்க ஒரு ஆபீஸ்ல போய் சேர்ந்தா கூட சரி, இங்க நம்ம வந்து இவ்வளவு பேருக்கு நடுவுல நம்ம சர்வைவ் ஆவோம் நம்ம நினைச்சாதானே சர்வைவ் ஆக முடியும். அதே மாதிரிதான் நம்ம உடம்புல இருக்கிற விஷயங்கள் கூட. ஸோ நான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கேன். இன்னைக்கு நம்ம psg hospital இங்க வந்து நான் பார்க்கும்போது இந்த மாதிரி இடத்துக்கு வரதுக்காகவே கொஞ்சம் ஜுரம்லாம் வந்து நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ அவ்வளோ நல்லா இருக்கு. யூஸ்வலா சொல்லுவாங்க இந்த கோர்ட்டுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் அடிக்கடி வந்துட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு டாக்டர், நல்லா இருக்கு. பட் இதே மாதிரி ஹெல்த்தியா இங்க வரணும்னு நினைக்கிறேன். இங்க வர பேஷண்ட்ஸும் ரொம்ப ஹெல்த்தியாவே இருப்பாங்க. ஜெய்ஹிந்த், thank you. கண்டிப்பா சார், நான் வந்து இப்படி பேசுறேன் அப்படின்னா உதட்டளவுல பேசுறது இல்ல, நான் என் மனசுல இருந்து பேசுறேன். ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, கிட்டத்தட்ட எட்டு வருஷமா நான் நல்லா ஆரோக்கியமா இருக்கேன். எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா என எனக்கு வந்து இன்னொருத்தருக்கு அதை சொல்லக்கூடாது. இப்ப நம்ம ஒரு சாப்பிடுற விஷயமே பாத்தீங்கன்னா, ஏ இதுல உப்பு இல்லப்பா, நீ கொஞ்சம் உப்பு போட்டுக்கோ அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு அந்த நேரம் சாப்பிடுற சாப்பாடே அப்படின்னா நம்ம காலத்துக்கும் வாழ போற ஒரு உடம்பு, அறுபது வருஷம் எண்பது வருஷம் நூறு வருஷம் அவங்க அவங்களுடைய கடவுள் கணக்கு வச்சிருக்கிற மாதிரி அத்தனை வருஷங்கள் வாழ போற ஒரு உடம்புக்கு நான் எப்படி தப்பான ஒரு விஷயத்த எடுத்து சொல்ல முடியும் சொல்லுங்க? சோ இது உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் எல்லாமே. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லுவேன், இந்த forty forty two X L, double X L இதெல்லாம் அவங்க அவங்களுடைய உடம்புக்கு ஏத்த மாதிரி சட்டைங்கிற மாதிரி தான். நீங்க இந்த சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறம் உங்க உடம்புக்கு எது தேவைங்கிறத டாக்டர் கிட்ட கரெக்டா கன்சல்ட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க வந்து உங்க வாழ்க்கை முறையை அதுபடி வாழணும். கண்டிப்பா நீங்களா ஏதாவது முடிவெடுத்துட்டு அது அப்புறம் நான் வந்து டாக்டரை குறை சொல்றதுல எந்த இதுவுமே கிடையாது. ஸோ நான் அப்படிதான் இருக்கேன், நான் ஆரோக்கியமா இருக்கேன். Thank you. Understanding இதுதான் எல்லா விழிப்புணர்வும் காரணம். அது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருந்தாலும் சரி, நெய்பர்ஸா இருந்தாலும் சரி, எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குமே தேவையானது அண்டர்ஸ்டாண்டிங் தான். அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் அக்செப்டன்ஸ் இது இல்லை இருந்தா நம்ம எல்லா உறவுலையும் நிம்மதியா இருக்கலாம்.
ஆ வணக்கம். டாக்டர் புவனேஸ்வரன், பிஎஸ்ஜி சிறப்பு மருத்துவமனை. உடல் பருமன் அப்படிங்கிறது வந்து ஒரு கட்டத்தை தாண்டும் பொழுது அது ஒரு வியாதியாகவே கருதலாம். அப்படி இருக்கிற உடல் பருமனை வெறும் ஒரு எக்ஸசைஸ் மற்றும் உணவு கட்டுப்பாட்டில் நம்மளால் குறைக்க முடியல அப்படின்னு ஒரு மருத்துவர் எண்ணும் பொழுது பேரியாட்ரிக் சர்ஜரி என்று சொல்லக்கூடிய உடல் பருமனை விஞ்ஞானபூர்வமாக எப்படி தீர்வு கொடுக்கலாம்ங்கிற ஒரு அறுவை சிகிச்சை பற்றிய ஒரு கருத்தரங்கம், அதை பற்றி ஒரு ஃபேஷன் ஷோ, அதற்காக நம்முடைய அழகான சீஃப் கெஸ்ட் லக்ஷ்மி அவர்களும் லலிதா அவர்களும் மற்றும் நம்ம கார்த்திகேயன், பாலமுருகன் எல்லாரும் இங்கே கூடியிருக்கோம். இதில் வந்து இந்த பேரியாட்ரிக் சர்ஜரி அப்படிங்கிறதுல வந்து பல பேருக்கு பலவிதமான ஒரு அறியாமைகள் இருக்குது. அதனால் அதை விஞ்ஞானபூர்வமாக எப்படி அப்படிங்கிறத பாலமுருகன் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. நான் வந்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது என்ன அப்படின்னா, எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு என்று இருக்கிறது என்றால் அந்த தீர்வை நாம் உணர்வு பூர்வமாக அணுகாமல் விஞ்ஞானபூர்வமாகவோ அறிவுபூர்வமாகவோ அணுகி அதனுடைய பயனை பெற்றுக்கொள்வது தான் ஒரு மருத்துவத்தில் நாங்கள் மருத்துவர்களாக நாங்கள் உங்களுக்கு மக்களுக்கும் சொல்ல விரும்புவது. அதனால் பிஎஸ்ஜி மருத்துவமனையில் இது போன்ற எந்த விதமான ஒரு சிகிச்சைக்கும் அதற்குரிய ஒரு நல்ல ஒரு மருத்துவர்களும் அதற்குரிய ஒரு பின்பலமும் இருக்கிறது என்று சொல்கிறேன். அதனால் எல்லோரும் குண்டாக வேண்டும் அப்படிங்கிற நான் சொல்ல வரலை. உங்களுடைய ஆரோக்கியத்தை சரியான அளவு உணவு, சரியான அளவு உடற்பயிற்சி, நம்முடைய மன அழுத்தம் இல்லாத ஒரு தன்மை, நல்ல உறக்கம், இதோட நம்ம இருந்தோம்னா நமக்கு வந்து நமக்கு இந்த உடல் பருமன் பிரச்சனை வராமலே கூட நம்மளால் தடுத்துக்க முடியும். வாழ்க. வணக்கம்.
வணக்கம். ஸோ இந்த உடல் பருமன் அறுவை சிகிச்சை பற்றி ஒரு சப்போர்ட் group meeting வந்து எஸ் எப்பவுமே ஒரு three months one six months one நாங்கள் psg hospital வந்து உடல் பருமனால் கஷ்டப்படுறவங்க எல்லாத்துக்குமே எஸ் ஒரு சப்போர்ட் group meeting நடத்துவோம். சப்போர்ட் குரூப்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எஸ் ஒருத்தருக்கு நாம மட்டும் வந்து ஓகே நீங்கள் நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லி சொல்கிறத காட்டிலும் ஒரு பத்து பேர் நம்ம நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லி சொல்லும் போது அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதை சார்ந்தது தான் இந்த ஒரு சப்போர்ட் group meeting. சரி, நாங்கள் சர்ஜரி பண்ணவங்க எல்லாம் லைக் இரநூறு கிலோ, இரநூத்தம்பது கிலோ, இல்லை முந்நூறு கிலோ இருந்து இரநூத்தம்பது கிலோ வரைக்கும் எல்லாத்துக்கும் சர்ஜரி பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் எஸ் ஒரு ரீஹாபிலிட்டேஷன், ஒரு சப்போர்ட் குரூப் தேவைப்படுற மாதிரி ஒரு மோட்டிவேஷனுக்காக இந்த ஒரு ஃபேஷன் ஷோ கண்டக்ட் பண்ணுறோம். இந்த ஃபேஷன் ஷோவில் ஒருத்தருக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கெயின் பண்ணுறதுக்கு எஸ் நம்ம லக்ஷ்மி மேடம் வந்து அவங்க சர்ஜரி பண்ண அவங்க அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு நாங்கள் நல்லா இருக்கிறோம்னு சொல்லி அவங்க நாங்கள் பேஷண்ட்ஸ் கிட்ட நம்ம சொல்லி சொல்கிறது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் அவங்க விஷயத்தை ஷேர் பண்ணும் போது எஸ் மக்களாகிய நமக்கு சில விஷயங்கள் புரியும். உடல் பருமன் என்பது ஒரு நோய் தான். அந்த நோய்க்கு எப்போவுமே உணவு முறைகளும் உடற்பயிற்சியும் தாண்டி ஒருத்தனால வெயிட்டை கம்மி பண்ண முடியல அப்படின்னு சொல்கிற பது சொல்கிற பட்சத்தில் எஸ் டாக்டரை அணுகணும். அதுக்கு எங்கள் psg hospital department psg ஹாஸ்பிட்டலில் department and bariatric and Department of bariatric and metabolic surgery எப்போவுமே அதுக்கு உறுதுணையாக இருக்கும். நன்றி. இந்த சர்ஜரிங்கிறது it's a one time surgery sir. சாப்பிட்ற ஒரு அளவை கம்மி பண்ணுறக்கூடிய அளவு தான். ஸோ இந்த சர்ஜரிங்கிறது டயட் ரோலை பார்த்துக்கும். இந்த சர்ஜரிக்கு அப்புறம் எஸ் சில மெயின்டெனன்ஸ் வேணுமான்னு கேட்டிங்கன்னா எஸ், நல்ல உணவு முறைகளும் உடற்பயிற்சியும் நம்ம மேம்படுத்துறதுக்கு மட்டும்தான் இந்த சர்ஜரிகள் பண்ணப்படுது. ஸோ இந்த சர்ஜரிக்கு அப்புறம் லைஃப் லாங் மெடிசன்ஸுங்கிறது ஒரு சத்து மாத்திரைகள் கண்டிப்பாக அவசியம் தேவைப்படும். அதை கண்டிப்பாக லைஃப் லாங் எடுத்துக்க வேண்டியது இருக்கும்.